வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன் ஐயா.
உங்க பேரு, வயசு, எந்த ஊர்?
என் பேர் துரைசாமி, வயது 65, என்னுடைய ஊர் தங்கச்சியம்மா.
எந்த மாவட்டம் சார்?
திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம். சார், என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
எனக்கு வந்து முதல்ல நான் இப்போ பேசிக்க இப்போ உங்கள்கிட்ட வந்து இந்த L3 L4 L5 பிரச்சனை சொன்னாங்க. அப்புறம் உங்களுடைய கிளாஸை நான் கேட்டதுனால எனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாமே சுகர், கான்ஸ்டிபேஷன், இந்த L3 L5, இது மற்ற பிரச்சனைகள், அந்த உடல் சோர்வு, உடல் மெலிந்து தெம்பு இல்லாமல் இருக்கிறது, இதுக்கு எல்லாமே உங்களுடைய கிளாஸில் எனக்கு அந்த மருத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுனால மெயினாக வந்து அதான் இருந்தாலும் எல்லாவற்றையுமே சொல்லி உடலை முழுமையாக நம்ம நலமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் உங்களுக்கு.
உங்களுக்கு பல்ஸ் பார்த்துட்டு சுகர் இல்லைன்னு சொன்னார்.
ஆமாம்.
மருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சர்க்கரைக்கு மருந்து சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன்.
இப்போ சொல்லுங்க.
அதாவது வந்து நான் வந்து சுகர் எனக்கு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் சுகருக்காக நான் அலோபதி ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கல. எங்காவது நமக்கு ஒரு சித்த வைத்தியர் கிடைப்பாரு, அவர் மூலியமாகவே நம்ம இந்த சுகரை நில் பண்ணி காட்டணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் எனக்குள்ள இருந்தது. அது மகர்ஷி மூலியமாக நான் அந்த தவத்தின் மூலியமாக இப்படியெல்லாம் ஒரு சங்கல்பம் எடுக்கும்போது அந்த இறைநிலையானது என்னை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்தது.
சார்.
ஆமாம், இது நான் என்னுடைய குருவிடம் கற்றுக்கொண்டது. குரு தான் என்னை கொண்டாந்து உங்கள்கிட்ட சேர்த்துருக்கான்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு தாட், அப்படி எனக்கு ஒரு உள்ளுணர்வு.
இப்ப நம்ம கிட்ட மருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சர்க்கரை வியாதிக்கு மருந்து சாப்பிட்டீங்க.
சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லித்தான் நான் சுகருக்கான மருந்தையே நிறுத்தினேன். அது வரைக்கும் சுகர் உங்கள்கிட்ட வந்துட்டு நீங்கள் வேணாம்னு சொல்லிட்டு அதை நிறுத்தினேன். அது வரைக்கும் அதை சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன்.
இப்போ L3 L4 L5 பிரச்சனை, டிஸ்க் பிரச்சனைன்ட்டு நீங்க சொன்னீங்க.
ஆமாம், அது வந்து ஒரு ஃபிசியோதெரபிட்ட போகும்போதே அவர் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லி, அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்த்ததுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையும் அவர் சொன்னார். நான் ஏதோ இடுப்பு ஜாயிண்ட்ல பிரச்சனைன்னு சொல்லி தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் மற்ற டாக்டர்கிட்ட போய். அவர் சொல்லி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து சொன்னதுக்கு முன்னாடி தான் அப்புறம் உங்கள்கிட்ட நான் வந்து அந்த கிளாஸ் வேலை வந்து இதை பற்றி கேட்டதுக்கு நீங்களும் டாக்டர் ருபேஷும் அது கூட டெம்பரரி தான், இங்கே வந்து பியூர்லியாக எப்போதுமே வராத அளவுக்கு நம்ம மருத்துவ சிகிச்சை செஞ்சுக்கலாம்னு சொன்னீங்க. அதில் எனக்கு ஒரு நம்பிக்கையும் வந்தது. அதனால வந்து வந்து பார்த்தேன். அதுக்கு நீங்கள் கொடுத்த மருந்து நான் வந்து பயணம் பண்ணும்போது, வாகனங்களில் பயணம் பண்ணும்போது அந்த ஜம்பிங் ஆனோன்னா அந்த ஹிப்பில் எனக்கு வலி அதிகமாக இருந்தது. இப்போ இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ஒரு 18 நாள் உங்களிடம் அந்த மருந்து எடுத்துக்கொண்டதில் அந்த வாகனம் செய்யும்போது இருந்த வலி குறைந்து விட்டது. ஆனால் இன்னும் உள்ள அந்த பிரச்சனைகள் இருப்பதால் நான் அது முழுமையாக குணமடைய நீங்கள் 1.5 மாதம் 2 மாதம் ஆகும்னு சொன்னீங்க. அது இது இன்னைக்கு. ஆனால் அந்த பெயின் இல்லை. அந்த உட்கார்ந்துட்டு எந்திரிக்கும் போது இருந்த சிரமங்கள் குறைந்து விட்டது. அப்புறம் நீங்கள் செஞ்ச பல அட்வைஸில் உணவு இந்த மூலிகையில் எப்படி சாப்பிடணுங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குது. உங்கள்கிட்ட முதன்னு வந்து நான் வந்ததை விட இன்று எனக்கு உடம்புல கொஞ்சம் பேலன்ஸ். ஏன்னா அதை இந்த நான் தோட்டத்தில் அதை தண்ணி விடும்போது இந்த வாய்க்காலை தாண்டுனா இங்கே பெயின் அதிகமாக இருக்கும். இப்போ நேற்று அந்த மாதிரி செஞ்சேன், பெயின் முதல்ல இருந்ததை விட ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு 10% இருக்குது, 90%.
90% குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு இந்த வாய்க்காலை தாண்டும் போது எனக்கு இருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் அந்த லெஃப்ட் சைடு பெயின் இருக்குது. முழுமையாக நலம் அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்துச்சு. உங்கள் மருந்து படிப்படியாக குறையுது, படிப்படியாக குறையுது, படிப்படியாக குறையுது.
படிப்படியா ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும். என்னையோட எத்தனை நாள் சார்?
நான் வந்து உங்களை சந்திச்சதை வந்து 27/8 உங்கள்கிட்ட வந்து மருந்து வாங்குறேன். அந்த மருந்து அன்னைக்கு வந்து ஒன்று இரண்டு ரத்த வத்தி இன்னொன்று இருக்கும்போது சாப்பிட்டேன். 28 புதன்கிழமையிலிருந்து எல்லா மருந்தையும் நீங்கள் சொன்ன பிரகாரம் அதில் 1-2 நாள் இந்த விசேஷங்களுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் முன்பின் ஆயுது. அதை கூட உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு நான்
மருந்து சாப்பிட்டு எத்தனை நாள்ல உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சது?
ஒரு 4 நாளில் இந்த வித்தியாசம் இருக்குது. ஒரு வாரம் 10 நாள்ல டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக. எனக்கு எப்பவுமே வந்து பெரிய பிரச்சனையே எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் தான். அது ஒரு நாள் உங்கள்கிட்ட வந்து கேட்கும்போது புண்ணாக இருக்குது, நீங்கள் வந்து இன்னைக்கு இது தினத்தையும் மோஷன் போகணும்னு சொன்னீங்கன்னா அது கரெக்டு. அப்புறம் அடுத்த 2 நாளில் வந்து அதை சாப்பிடாம விட்டேன். கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் இன்னும் எனக்கு அந்த இர்ரெகுலர் மோஷன் மாதிரி இருக்கு. அது வந்து அதுக்கு அதுதான் இது எங்கே போனாலும் நான் பெரும்பாலானவர்களிடம் சேர்த்து எல்லாரும் நலமாத்தே இருக்கிறாங்க. நான் மண்டத்தில் பார்க்குறேன், எல்லாருக்குமே இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்குது. அதனால் அது பல நோய்களுக்கு உட்பட்டுருக்காங்கிறத உங்கள்கிட்ட வந்து நான் போட்டுக்கிட்டே வெளியே சொல்கிறதுக்கு எல்லாரும் அவ்வளோதான். இதை போய் வெளியே சொல்ல மாட்டாங்கல்ல. அதனால எனக்கு இது முதல்ல இருந்த கஷ்டம்லாம் இல்லை. ஒரு காலத்தில் வந்து நீங்கள் சொன்ன அது போய் மோஷன் போனால் போகும், ஆனால் அந்த பீக்கில் பசங்க ஓடுற மாதிரி விட்டுட்டு அப்படிலாம் இருந்து அதெல்லாம் இல்லை.
இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக பெயின் இருக்குன்றது.
ஆமாம், அதுவே எனக்கு 2011லேருந்து அந்த பெயின் இருந்தது. ஆனால் அப்போ வந்து எனக்கு சில ஸ்ட்ரெஸ் இருந்தது. நானே ஸ்ட்ரெஸ்ஸு கூடாதுன்னு சொல்லி கிளாஸ் எடுத்தேன். ஆனால் எனக்கு சில ஸ்ட்ரெஸ் இருந்தது. அது வெளியே சொல்ல சில காரணம்னால அதை நான் வெளியே சொல்ல முடியல. நிர்வாக ரீதியாக அஃபீஷியல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சு. அதுவே எனக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு செக்ரட்டரியாக ப்ரொமோஷன் வாங்குறேன். அந்த டயத்தில் சிலர் வந்து ஒரு தவறான இன்ஸ்டிடியூஷன் பற்றி தவறாக சொல்லி அந்த இன்ஸ்டிடியூஷன் பார்க்கிறதா வரும் பொழுது, ஓ நம்ம இப்படி இருக்கும்போது இப்படி இன்ஸ்டிடியூஷன் பார்க்கிறேங்கிற ஒரு நமக்கு ஒரு கெட்ட இமேஜ் வந்து ஸ்ட்ரெஸ். இன்னொன்று சில பொருளாதார அதனால அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தது. அப்போதே இந்த ஒன் சைடு பெயின் அது இங்கே தலையிலிருந்து இப்படி பாதம் வரைக்கும் போச்சு. அதுக்கு கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்ததில் அந்த மொழியில் வந்து கிராக் மொழிக்கு பக்கத்தில் கிராக்கு, அதில் மாவு கட்டு போட்டதில் இந்த இடது பேலன்ஸ் போயிடுச்சு. அப்பவும் சொன்னாங்க முறையான சர்க்குலேஷன் இல்லைன்னு ஒரு இடத்துல சொன்னாங்க. அது பற்றில அப்புறம் உங்கள்கிட்ட வந்து முன்னாடி சர்க்குலேஷன் இல்லை, சர்க்குலேஷன் குறைவாக இருக்குதுன்னு சொல்லி அதுக்கு மருத்துவம் கொடுத்துருக்கீங்க. அது இப்போ எஃபெக்ட் கொஞ்சம் எஃபெக்ட் கிடைச்சிருக்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். நம்ம உணவு எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி எங்கேயும் போக போகுது.
ஒவ்வொரு நாளும் உடம்புக்குள்ள பசி தூக்கத்தோட தன்மை, தெம்போட தன்மை எப்படி இருக்கு?
உங்கள்கிட்ட வந்ததுக்கு முன்னாடி தான் பசியே நல்லா பசிக்க ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி நான் குறைவாக சாப்பிட்டேன். என் வீட்டில் என் மருமகளே சொல்லிச்சு, மாமன் வந்து ரொம்ப குறைவாக சாப்பிட்றாருன்ட்டு என் மகன்கிட்ட சொல்லிச்சு. உண்மைதான், அது நார்மலாக இருக்கிறத விட ஏனோ குறைஞ்சது. ஆனால் நீங்கள் மருந்து கொடுத்த ஒரு 2-3 நாள் பசி ரொம்ப அதிகமாகிடுச்சு.
ஏன்னா இவ்வளவு பசி வருது? சில பேர் வந்து இந்த சுகர் இருந்தால் பசி அதிகம் அப்படிலாம் ஒரு மைண்ட் ஓடுச்சு. அப்படின்னு அவங்க கேட்டால் அது இல்லை, மருந்துனால பசி அவ்வளோவா இடையில 2-3 நாள் வந்து பசி என்ன காரணமோ அந்த அளவுக்கு இல்லை. டோட்டலாக இங்கே வந்து முன்னாடி பசி கூடி
உடம்புல எனர்ஜி லெவல்.
எனர்ஜி நான் இங்கே வரும்போது இருந்ததை விட இப்போ ஒரு 30-40% கூடி ரொம்ப தொய்வு இருக்கு. அது என்னத்தினாலேன்னு எனக்கு வந்து சில இருக்கு. அதை வெற்றி கொள்ளணுங்கிற நம்பிக்கை நான் மகரிஷியுடைய வழியில் இருக்கிறதுனால அதை பாசிட்டிவாகவே தான் நினைப்பேன். இருந்தாலும் நான் சாதாரண மனிதன் தானே. ஒரு சில நேரம் எனக்குள்ளே அந்த சின்ன அந்த கவலை மாதிரி வரும், அடுத்த நிமிஷம் அதை போய்க்குவேன். அப்போ கவலை வரும்போது உடல் பாதிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த தெம்பு வரும்போது மாறும் ஒரு நம்பிக்கை. என்னுடைய குரு ஒரு நல்ல மருத்துவர் செஞ்சுட்டாங்க, இந்த மருந்தில் நம்முடைய உடல் பிரச்சனைகள் அனைத்தும் முழுமையாக தீரும் என்ற ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு நம்பிக்கை. அது நான் மருந்து சாப்பிட்றதுனாலும் தெரியுது.
இப்போ ஸ்ட்ரெஸ் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ ஸ்ட்ரெஸ்ஸு எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு.
இல்லை, மருந்து ஆரம்பிக்கும் முன்னாடி இருந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் இப்போவும் ஸ்ட்ரெஸ் எப்படி?
அப்போ ஸ்ட்ரெஸ்ஸோடு சேர்ந்து கொஞ்சம் பயமும் இருக்கு. பயம் இல்லை, ஆனால் பயத்தை நான் தவம் செஞ்சும் போக்கிக்குவேன். தவமும் மகரிஷி சொல்லிக் கொடுத்த அந்த தவம் உடற்பயிற்சி பெரிய கிஃப்ட் எனக்கு. ஆனால் இப்போ மருந்து சாப்பிடும்போது நீங்கள் வந்து உடலியல் சேஞ்ச் இருக்கும், அதனால எக்ஸசைஸ் கொஞ்ச நாளைக்கு வேண்டாம். நான் அந்த 18 நாள் எக்ஸசைஸ் செய்யலை.
இப்போ ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கு இல்லையா?
இப்போ ஸ்ட்ரெஸ்ஸு சில நேரம்னா சுத்தமாகவே இருக்காது, ஸ்ட்ரெஸ்ஸே இல்லை. ஏன்னா இப்போ திங்கிங் அது கிளாஸ் இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயோ கவலைனாலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் தீர்வு காண முடியாது. பட் அதை அறிவை கொண்டு ஆராய்ச்சி பண்ணி நம்ம அதை தீர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது குருவிட்ட கற்றுக்கொண்டேன். ஆனால் இருந்தாலும் அந்த உடல் சோர்வு வரும் பொழுது அந்த திங்கிங் குறையுது. அதனால் ஆமாம் ஆமாம், பலம் கூடும்போது மனோபலம் கூடியிருக்கும்.
பலம் கூடும் போது கூடிருது.
மனோபலம் இருந்து எதையும் ஜெயிக்கலாம். அது ரொம்ப சைக்காலஜிக்கலாக அதுதான் எல்லாமே. மனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தன்மையை நான் கொஞ்சம் உணர்ந்ததுனால எதையுமே நான் கொஞ்சம் ஒரு ரிசர்ச்சை பார்ப்பேன். பல மருத்துவர்களிடம் நான் சிகிச்சை பெற்று விட்டேன். அப்போ அவங்க சொல்கிற அந்த கான்செப்டு, சயின்ஸு, இதெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்குறேன். ஒத்து வராட்டி நான் படுக்க விலை. அதில் என்ன உங்கள் மேலே என்ன ஒரு கான்ஃபிடென்ட்னா, நீங்கள் வந்து ராமதேவருங்கிற அந்த சித்தருடைய வழிமுறையில இந்த மருத்துவத்தை செய்வதாக கேள்விப்பட்டேன். ஏன்னா நான் வந்து எப்பவுமே சித்தர்கள் மேலே நம்பிக்கை உடையவன். எல்லா சித்தர்களும் அவர்களை பற்றி முடியாமல் தெரியாது. ஏன்னா அவங்களே உயிரை உணர்ந்தவர்கள். அப்போ உயிரை உணர்ந்தவர்கள் தான் உயிருக்கு மருத்துவம் செய்ய முடியும். அவர்கள் எத்தனையோ ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்கள் மறந்து தன்னுடைய உடலை மருந்தை மாற்றி வாழ்ந்ததாக சொல்றாங்க. அவர்கள் 500 ஆண்டுகள் வாழ்ந்ததாக சொல்றாரு. மற்ற சித்தர்கள் பற்றியே எல்லா வரலாறும் எனக்கு தெரியாது. ஆனா அந்த சித்தர்கள், சித்தனா உயிர், உயிரை உணர்ந்தவன் சித்தன், அப்புறம் உயிருக்கு மூலமான இறைவன், அப்படியெல்லாம் பார்க்கும்போது அந்த இந்த நீங்க பார்க்கும்போது உங்களுடைய அந்த பேச்சு இந்த மருந்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை, நல்ல நம்பிக்கை.
உங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நான் உங்களுக்கு எவ்வளோ சயின்ஸாக சொல்லியிருக்கேன்.
எல்லாமே சயின்ஸாக சொல்றீங்க. என்னுடைய நாக்கை பார்க்குறீங்க, நாடி பார்க்குறீங்க, பார்த்தோன்னா பசி இருக்குதுங்கிறீங்க, நாக்கை பார்த்தோன்னா பெருங்குடலில் புண்ணு இருக்குன்னு சொல்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய சயின்ஸ். இது எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். ஒரு டாக்டர் வந்து எனக்கு பார்த்துட்டு வந்து பெருங்குடலில் புண்ணு இருக்குன்னு சொன்னார். அவர் அந்த கருவி வச்சு பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் நாக்கை பார்த்தா சொல்லிட்டீங்க. ஆனால் எனக்கு அது இனத்தினாலேன்னு எனக்கு தெரியல, ஹீட்னாலேயா இருக்கலாம், வேற எதனாலும் எனக்கு தெரியல. யாருமே வந்து அதற்குண்டான வைத்தியம் பார்க்கணும். பொதுவாக அல்சர் இந்த மாத்திரை பொடியோடு அந்த சின்ன லிக்விட் ஒன்று தருவாங்களே, ஜெல்சிலா, அதுதான் கொடுப்பாங்க அலோபதிக்கு போனால். அப்புறம் அலோபதி நான் ஒரு காலத்தில் இந்த வயிற்று பிரச்சனைக்காக என்னுடைய மேரேஜுக்கு முன்னாடி அல்சர் இருந்தது. அப்பவும் சில கவலைகள் இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு அந்த கவலைகளை மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அன்னைக்கு கிடையாது. இப்போ அதை மாற்றிக்கிறேன். அந்த ஒரு மென்டாலிட்டி இருக்கு எங்க இருக்கு அவசியம்.
முந்தி எந்திரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க?
எந்திரிக்கிறதுக்கு கஷ்டப்படுறது மட்டும் இல்லை, பெயினாக இருக்கும். இன்னைக்கு தான் இவ்வளோ நேரம் நான் அன்னைக்கு எந்திரிக்க முடியாது. அப்படி எந்திரிச்சாலும் இப்படி போக முடியாது. அன்னைக்கு இப்படி உட்காருதுன்னா இப்படி உட்காந்து இதே L3 L4 5 இந்த பிரச்சனை. இன்னைக்கு எந்திரிக்கிறது கையை ஊனாமே எந்திரிப்பேன். கிட்டத்தட்ட நான் இப்போ 1 ஹவர் உட்காந்துருக்கேன். 1 ஹவர் உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது வர கையை ஊனாமல் எந்திரிக்கிறேன். இதுதான் நம்ம மருத்துவத்துடைய முறை.
ஈசனுடைய இறைவன்.
அதே இறைவன் தான். அதுக்கு அவனின்றி ஓரணுவும் அசையாதுங்கிற கான்செப்ட் உண்மை. ஆனால் மக்கள் வந்து அதை காரணம் காட்டிட்டு போயிடக்கூடாது. எப்போ முயற்சி வேணுமில்ல. உங்கள்கிட்ட தேடுதல் இருந்தால் உனக்கு எதுவும் கிடைக்கும். நான் தேடினேன், எனக்கு நல்ல மருத்துவர் கிடைக்கணும்னு தேடினேன். தவத்தில் நான் என்ன ப்ரேயர் பண்ணேன், என்னுடைய மக்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை வேணும்னு தான் தேடினேன். எனக்கு கோடீஸ்வரன் வேணும்னு நான் தேடுவேன். இதெல்லாம் குருக்கிட்ட பிரச்சனை. அது மாதிரி எனக்கு ஒரு நல்ல மருத்துவர் வேணும்னு சொல்லி தேடினேன். அது என்னுடைய கர்மா பிரகாரம் கொஞ்சம் லேட்டாகி கிடைக்கிறது, அவ்வளோதான்.
ஈசனுடைய
அதுக்கெல்லாம் வந்து கர்மாங்கிறவங்க நான் நம்புறேன். குரு சொல்லி கொடுத்தது தான்.
எவ்வளவு பத்தியம் இருந்தீங்க?
பத்தி ஏது உங்கள்கிட்ட இருந்து பத்தியுமே இல்லை. வேற ஒரு சித்த மருத்துவத்துக்கு போனேன், கடுமையான பத்தியம். இதனால இது அவர் கொடுத்த பத்தியத்துக்கே என்னுடைய உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போச்சு. எதையுமே சாப்பிட வேணாங்கிறாரு. சும்மா எதை ஃப்ரூட்ஸு சாப்பிடாத, கிழங்கு சாப்பிடாத, மாவு வகைகள் சாப்பிடாத, உணவுல ஒரு நேரம் மட்டும் ரைஸ் எடுத்துக்க, மற்ற நேரம்னா மாற்றி மாற்றி சாப்பிடு அப்படிங்கிறாரு. அப்புறம் விசேஷங்களுக்கு போனால் பச்சை மிளகா சேர்த்துக்கூடாதுங்கிறாரு. பார்க்க காய்கறிலேயே நிறைய காய்கறி சாப்பிட வேணும்ட்டாரு. அப்புறம் இப்படிலாம் இருந்தால் சித்த வைத்தியத்துக்கு மக்கள் வரமாட்டாங்க இல்லையா? நான் நேச்சராக சொல்கிறேன். அதனாலேயே நானும் அவர் என்னுடைய அப்போ அவர்கிட்ட போகும்போது சுகர் இருந்தது. அவர் எதுக்கு மருத்துவம் கொடுத்து, இப்போ நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் என்ன தெரியுமா? நீங்கள் ஒவ்வொரு மருந்தும் எனக்கு கொடுக்கும்போது இது இன்ன நோய்க்கு இன்ன உறுப்புக்கு உடையுதுன்னு சொல்கிறீங்க. அவங்க எதுவுமே சொல்கிறதில்ல, இதெல்லாம் சாப்பிடு அப்படிங்கிறது. இங்கே ஒரு சைக்காலஜிக்கு நீங்கள் கொடுக்குற மருந்து சாப்பிடும்போது, ஓ இந்த மருந்து சாப்பிடணும் நம்மளுடைய உறுப்புக்கு சரியாயிருச்சு என்னுடைய எண்ணம் தாண்டி அப்படி பதிவாகுது. அது கூட என்னை பொறுத்தளவுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நினைக்கிறேன். இது சாப்பிட
இப்போ நான் வந்து சொல்லி கொடுக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு புரிதல் கிடைக்கும்.
அதான் அந்த புரிதல்ங்கிறத நம்பிக்கை கொடுக்குது.
இந்த கடும் பத்தியம் போட்டு மருந்து சாப்பிட்டா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
கடும் பத்தியும் போடுறது ரொம்ப கஷ்டம்தான். அதனாலதான் நிறைய பேர் சித்த வைத்தியத்துக்கு வாரதில்லை. ஏதோ ஒரு லைட்டாக சொல்லலாம். பொதுவாக மனித இனத்தால இந்த சித்த வைத்தியம்னா உப்பு புளிக்காரம் குறைச்சி சாப்பிடுன்னு சொல்லுவாங்க, குறைச்சி சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது அவங்களுடைய உடல் தன்மைகளை பொறுத்து கொஞ்சம் மாறியும் இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஏன்னா சில பேர் சில வகையான உணவுகளை சாப்பிட்றாங்க, அதனால அவங்களுக்கு உடல் பாதிப்பு வந்ததா தெரியல. சில பேர் கடும் பத்தியம் இருக்கு, அப்புறம் உடல் பாதிக்குது அப்படின்னா அவங்களுடைய தன்மை பொறுத்து இருக்கலாம்.
இல்லாட்டி அவருடைய உடல் உழைப்பை பொறுத்து, மனநிலையை பொறுத்தும் இருக்கலாம் அப்படிங்கிறத நான் ஓரளவுக்கு அந்த மாதிரி நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க எல்லாமே சாப்பிடுறீங்க. இப்போ இந்த மருந்து எடுத்ததுல இருந்து
நான் மருந்து எடுத்ததுக்கு எல்லாமே சாப்பிட்றேன். நான் சைவம் தான், அசைவம் சாப்பிடுவேன்.
சரி, சைவ எல்லாமே எடுத்துக்கிறீங்க.
சைவத்தில் எல்லாம் முட்டையை சாப்பிடுவேன்.
இல்லை சார், காய்கறி எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க.
காய்கறி எல்லா காய்கறியும் எடுத்துக்குவேன்.
எடுத்துக்கிறேன், மருந்தும் எடுத்துக்கிறீங்க. மருந்து வேலை செய்யறத உணர முடியுது.
மருந்து உணர முடியுது, உணர முடியுது, உணர முடியுது.
நன்றிங்க சார்.
வாழ்க வளமுடன்.